Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படின்ற ஒரு லெசன் வந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்லயும் கவர் ஆகும், யூனிட் 8லயும் கவர் ஆகும். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா, தெளிவா படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணிடலாம், ஈஸியாவே நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். நான் கொஸ்டினை பொறுமையா படிக்கிறேன், லைன் பை லைன் அட்டன் பண்ணுங்க. கடைசியா உங்களுடைய ஸ்கோர் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. போயிடலாமா? முதல் கேள்வி, தமிழ்நாட்டில் மௌலானா சவுகத் அலி தலைமையேற்று ஒரு பொதுக்கூட்டத்துடன் கிலாஃபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது. எந்த ஆண்டு, எந்த தேதி? குட். ஆப்ஷன் பி 1920 ஏப்ரல் 17ஆம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பண்ணியிருப்பாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கிலாஃபத் எழுச்சி நடவடிக்கைகளில் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் எது? இந்த மாதிரி கேள்வியும் கேட்பாங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. முக்கிய மையமாக திகழ்ந்த இடம். Good good. Option C Vaniyambadi தாங்க அதனுடைய முக்கிய மையமா கிலாஃபத் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஒத்துழைமை இயக்கத்துக்கு தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? ரெண்டு பேரும் வந்து ஒத்துழைமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்திருப்பாங்க. யார் யாருங்க? குட் குட், சூப்பருங்க. ஆப்ஷன் டி ராஜாஜியும் பெரியாரும் தான் தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் யார்? இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு கிளையை நிறுவியிருப்பாங்க. அது யாருன்னு கேட்க. ஆன்சர் பறக்க ஒரு நல்லது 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 நல்லது, சூப்பருங்க. ஆப்ஷன் பி யாகுப் ஹசன். ஐந்தாவது கேள்வி, எந்த நாள் அன்று வேல்ஸ் இளவரசரின் வருகை புறக்கணிக்கப்பட்டது? வேல்ஸ் இளவரசர் வருவார்ல, அப்போ அவருடைய வருகையை புறக்கணிப்பாங்க. எந்த நாள்? ஆண்டு ஒன்னா இருக்கு, மாசம் ஒன்னா இருக்கு, தேதி மாறி இருக்கேன். அதான் உங்களுடைய யோசனை, அதுதான் எங்களுடைய ட்விஸ்ட்.
Good good good. Option B. ஓகேங்களா? 1922 ஜனவரி 13ஆம் தேதி தான். அடுத்தது ஆறாவது கேள்வி. கூற்று பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ண போகலாம். 1930 நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ் கட்சியினர் போட்டியிடாததால் நீதி கட்சி எளிதாக வெற்றி பெற்றது. நீதி கட்சி தொடர்ந்து 1945 வரை ஆட்சி செய்தது. பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. செம்ம ட்விஸ்டடான கேள்வி இது. Good good good. இது என்னன்னா கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே தவறு. ஏன்னா நீதி கட்சி வெற்றி பெற்றது. எந்த கட்சி வந்து போட்டியிடாததால்? காங்கிரஸ் கட்சி. ஓகேங்களா? காங்கிரஸ் தான் வந்து பண்ண போட்டியிடாது. அப்ப இந்த இடத்துல கூற்று 1 2 தப்பு. 45 வரைக்கும் கிடையாது, 37 வரைக்கும் தான். 1937 வரைக்கும் தான் இருந்திருப்பாங்க. பாத்தீங்களா கேள்வி எப்படின்னு கேக்குறாங்களா? ஓகேங்க. அடுத்தது, நீல் சிலை அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட ஆண்டு. குட் குட், நான் எதிர்பார்க்கிறேன். சூப்பருங்க. 1937, 27 போராட்டம் பண்ணிருப்பாங்க. 37 தான் எடுத்துன்னு போவாங்க ராஜாஜி அரசாங்கம். அடுத்தது எட்டாவது கேள்வி, சென்னையில் யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்கப்பட்டது? யாரோ ஒருத்தருடைய தலைமையில உருவாக்கப்பட்டதாங்க. யாருங்க அவர்? Good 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 good. Option D Sathyamurthy தலைமையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி, எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் சென்னை மாநாட்டில் முழுமையான சுதந்திரமே எனது இலக்கு, தனது இலக்கு என அறிவித்தது? எந்த ஆண்டு? லெசன் கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா தப்பு பண்ண மாட்டீங்க இந்த கொஸ்டின்ஸ்லாம். ஏன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன், கீவேர்டோட சொல்லி கொடுத்துருப்பேன். குட் குட், கவனிக்கலாம், ஆன்சர் கரெக்டா பண்ணுங்க சார். குட்மா குட்மா. ஆப்ஷன் சி, சென்னை மாநாட்டில் தான் முழுமையான சுதந்திரம் அறிவிப்பாங்க. அடுத்து 10வது கேள்வி, சைமன் குழுவினை எதிர்த்து அரசியல் அமைப்பு சீர்திருத்தங்களை வடிவமைப்பதற்காக காங்கிரஸ் யாருடைய தலைமையில் குழுவை உருவாக்கியது? ஆஹா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. எத்தனை பேர் ஆன்சர் பண்றாங்க பார்க்கலாம். கரெக்டா? Good good good, நல்லதுங்க நல்லதுங்க நல்லதுங்க. இந்த ரெண்டு நேரு சொல்லியிருப்பேன். இதுல மோதிலால் நேரு தான் ஃபர்ஸ்ட் நேரு அறிக்கையை சமர்ப்பிப்பாரு. ஓகேங்களா? அடுத்து 11வது கேள்வி, சி நடேசனார் எந்த ஆண்டு பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவினார்? Good good good. Option D 1916ஆம் ஆண்டு. மறக்காதீங்க. அடுத்தது, தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் 1930 ஏப்ரல் 13ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் தொடங்கி எந்த நாள் அன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் வேதாரண்யம் வரை சென்றடைந்தது? எந்த நாள் போய் சென்றடைந்த நாள் கேட்டிருக்கேன். ஏப்ரல் 28. ஓகேங்க. அடுத்து 13வது கேள்வி, உப்பு சத்தியாகிரக அணிவகுப்பு வேதாரண்யம் சென்றடைந்த பின்னர் ராஜாஜியின் தலைமையில் எத்தனை தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறியதாக உப்பை அள்ளினர்? உப்பு சட்டத்தை மீறி உப்பு அள்ளினது எத்தனை பேருன்னு கேட்கிறேன் மொத்தமா. அவங்க கைதும் செய்யப்படுவாங்க. நான் குட் சொல்ல மாட்டேன், நீங்க டக்கு டக்குன்னு ஒருத்தர் போட்டு சூப்பருங்க அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லும் போது தான் குட் சொல்லுவேன். குட். ஆப்ஷன் சி 12ங்க. நல்ல ஆன்சருங்க. அடுத்தது, சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டு கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தவர்களால் நிறுவப்பட்டது? குட்ங்க. ஆப்ஷன் டி 1852ஆம். ஓகேங்களா? அடுத்தது பொறுமையா கொஸ்டினை படிங்க, கொஸ்டினை படிச்சு ஆன்சர் பண்ணுங்க.
சென்னை வாசிகள் சங்கம் குறித்து தவறானது. இவ்வமைப்பில் வணிகர்களே அதிகம் எண்ணிக்கையில் அங்கம் வகித்தனர். இரண்டாவது, உறுப்பினர்கள் நலன்களை முன்னெடுப்பது, வரிகளை குறைக்க கோரிக்கை வைப்பது போன்ற நோக்கங்களை இவ்வமைப்பு உள்ளடக்கியது. அடுத்தது, கிறிஸ்துவ சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகளுக்கு அரசு ஆதரவு அளித்ததை இவ்வமைப்பு ஆதரித்தனர். நான்காவது, மக்களின் நிலை, அவர்களின் தேவைகள் ஆகியவற்றின் மீது அரசின் கவனத்தை திருப்பும் பணியை இவ்வமைப்பு மேற்கொண்டது. இதுல என்ன கேட்டிருக்கேன்? தவறானது கேட்டிருக்கேன். சூப்பருங்க, குட் குட் குட். இது என்ன பண்ணல, ஆதரவு தெரிவிக்கல, எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் கரெக்ட், மீதி எல்லாமே சி தான் தப்பு, மீதி எல்லாமே கரெக்ட். ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஓகேங்களா, இங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, சித்திரவதை ஆணையம் கீழ்கண்ட எந்த அமைப்பின் முயற்சிகளால் நிறுவப்பட்டது? ஏதோ ஒரு அமைப்பின் முயற்சியால் சித்திரவதை ஆணையம் அமைக்கப்பட்டது. எந்த அமைப்பு? குட், ஆப்ஷன் சி சென்னை வாசிகள் சங்கத்தின் மூலமாக, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் மூலமா தான் இது உருவாக்கப்பட்டதுன்றதை நான் சொல்றேன். ஓகேங்களா, இதுதான் உண்மை. அடுத்தது 17வது, சுதேசி மித்ரன் என்ற பெயரில் தமிழ் தேசிய பருவ இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு. Good good, option C 1891ஆம் ஆண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா பருவ இதழாக தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது, சுதேசி மித்ரன் என்ற தேசிய பருவ இதழ் எந்த ஆண்டு நாளிதழாக மாறியது? ஏன்னா பருவ இதழ் என்ன பண்றாங்க, நாளிதழா மாத்தினாங்க. எந்த ஆண்டு? நான் சொல்லியிருப்பேன் லெசன் நடத்தும் போது. Sir good, not bad, not bad. Option D 1899. அடுத்து 19வது கேள்வி, சென்னை மகாஜன சபை டேஷில் V M Veeraraghavachariar, P Ananthacharlu, P Rangaiah மற்றும் சிலரால் நிறுவப்பட்டது. அப்ப எந்த ஆண்டு, எந்த மாதம், தேதி? பொறுமையா ஆன்சர் பண்ணாலும் பண்ணிடலாம். குட்.
ஆப்ஷன் சி 1884 மே 16. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்டதுன்றது சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது 20வது கேள்வி, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர். ஆஹா, தலைவர் பதவிக்கு போட்டியிட்டவங்க யாருன்னு தெரியலையே, 2 பேர் இருக்காங்களே. ஒருத்தர் தலைவர், இன்னொருத்தர் செயலாளர். கன்ஃபியூஷன் ஆகுதா? ஆகணும், ஏன்னா படிச்சோம்ல, கன்ஃபியூஷன் ஆகணும் தானே. குட்ங்க குட்ங்க, என்ன கன்ஃபியூஷன் ஆனாலும் நம்ம கரெக்டா போட்டுருவோம் sir. Option B, P Rangaiah தான் வந்து பாத்தீங்கன்னா தலைவராக பொறுப்பேற்றார். அனந்தச்சார்லு என்ன பண்ணுவாரு? செயலாளரா இருப்பார். ஓகேங்களா? அனந்தச்சார்லுன்றவர். அடுத்தது 21வது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு 1886ஆம் ஆண்டு எந்த இடத்தில் நடைபெற்றது? இதுக்கெல்லாம் 5 செகண்ட்ஸ் போதும். Good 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 good. Option A கல்கத்தாவில் நடைபெற்றது. ஈஸியான கேள்வியும் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா டஃப்பான கேள்வி இருக்கும். முதல் கூட்டம் எங்க நடைபெற்றது? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எங்க நடைபெற்றது? சரி, என்ன நடந்தாலும் நான் நீங்க கேட்கிற கேள்வியில அவுட் ஆஃப் எவ்வளவு கேட்கறீங்களோ 50 அவுட் ஆஃப் 50 எடுப்பேன் சார் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கீங்களா எப்படி? எனக்கு புரியலைங்க. குட்ங்க, உங்களுடைய டெடிகேஷனை நான் பாராட்டக்கூடிய நேரம் இது. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவு பண்றேன் உங்களுக்காகவே. Option C good. 23வது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் எத்தனை பிரதிநிதிகள் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள்? ஆத்தி, இது என்ன எப்படி கேட்டீங்க? ஓ நல்லது நல்லது. ஆப்ஷன் டி 362 பிரதிநிதிகள் தாங்க. கரெக்டுங்க. அடுத்து 24வது கேள்வி, வ.உ. சிதம்பரனார் அவர்கள் டேஷ் மற்றும் டேஷ் எனும் இரு கப்பல்களை விலைக்கு வாங்கி அவற்றை தூத்துக்குடி மற்றும் கொழும்பிற்கு இடையே ஓட்டினார். எந்த இரண்டு கப்பல்கள்? Good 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 good. Option D Gallia மற்றும் லாவோ. சரிங்களா? அடுத்து 25வது கேள்வி, சுப்பிரமணிய சிவா எந்த ஆண்டு ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமை தாங்கினார்? பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்கன்ட்டு.
இதெல்லாம் செம்மங்க, உண்மையா பாராட்டுறேங்க. கேள்விக்கணைகள் எங்களை அம்பு தொடுத்து வந்தாலும் அதை கேடயம் கொண்டு தற்காத்து அந்த அம்புகளை உடைத்தெறிய சக்தி உடையவர்கள் tnpsc மாணவர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருப்பதால் உங்களுக்கு மதிப்பெண்கள் இனாமாக வழங்கப்படுகிறது. சூப்பருங்க. உண்மையாவே சொன்னா இந்த ஃப்ளோல நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், நீங்க தோக்கவே மாட்டீங்கன்றத நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். 26வது கேள்வி, சுதேசி இயக்க போராட்டத்தின் போது சிறை தண்டனை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய பாரதி எந்த இடத்திற்கு இடம்பெயர்ந்தார்? Good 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 good. Option B, பாண்டிச்சேரிக்கு பயணம் பெயர்ந்துவார். அடுத்தது 27வது, பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணுங்க போலாம். கூற்று 1, தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாண்டிச்சேரி பாதுகாப்பான புகலிடமாயிற்று. ஓகேங்களா? ரெண்டாவது கேள்வி பாருங்க. கூற்று, தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகள் பலருக்கு புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்து அறிமுகம் செய்யும் பயிற்சி லண்டனில் இருந்த இந்தியன் ஹவுஸ் என்ற இடத்தில் பாரிஸிலும் வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யோசிச்சு போடுங்க, ட்விஸ்டட் இருக்கும். குட். ஆப்ஷன் 2 கூற்றுமே சரிதான். ஓகேங்களா? பாண்டிச்சேரி பாதுகாப்பாக சொன்னாங்க, அதே மாதிரி இந்தியன் ஹவுஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி கொடுக்கப்பட்டது. ரெண்டுமே சூப்பருங்க, குட்ங்க. அடுத்தது, நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்கிய ஆண்டு. லாஸ்ட் டெஸ்ட் முடிச்ச பிறகு ஒரே ஒரு நிமிஷம் கரெக்டா, அந்த ஒரு நிமிஷம் நீங்க தெளிவா நான் ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க. வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுதுன்னு பார்ப்போம் உங்களுக்கு. ஏன்னா அந்த ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கிறத நான் சொல்றேன். ஆப்ஷன் டி கரெக்ட், 1904. அடுத்து 29வது கேள்வி, வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE ash என்பவரை மணியாட்சி ரயில் சந்திப்பில் சுட்டுக் கொன்ற ஆண்டு எந்த ஆண்டு?
நல்லதுங்க, நல்லதுங்க. இப்போ 29வது ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜூன் 17ன்றத மறக்காதீங்க. சரிங்களா? ஜூன் 17 நீங்க மறக்காம இருந்தீங்கன்னா மொத்தத்துல என்ன பண்ணிடலாம், ஈஸியா மார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது 30வது கேள்வி, டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு. ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா டோரா புஜ்ஜி பாத்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சொல்ற டோரா புஜியோட கதையை இன்னைக்கு கடைசியா இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு எல்லா லெசனும் முடியறதால உங்களுக்கு டோரா புஜி கதையும் சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட், முத்துசாமி என்பவர். அடுத்தது 31வது கேள்வி, மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அழைக்கப்பட்டவர் யார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா உண்மையை சொல்றேன், இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க புக்கை படிக்காம இந்த கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணவே முடியாது. ஆனா புக்ல நான் நடத்துறப்போ நானே பசங்களுக்கு சொன்னேன், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு. Good, option B George Joseph தாங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின்லாம் நீங்க படிச்சா மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். அடுத்து 32வது கேள்வி, எந்த ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பிணை தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார்? ஏதோ ஒரு ஆண்டு பத்திரிகை சட்டம் போட்டு என்ன பண்றாங்க, நிறைய பணத்தை நீ கொடுப்பா அப்படின்றவாங்க. வெறும் தாங்க கோடி கணக்கில் கொடுத்துருவாங்க. அம்மையார் அவங்க கிட்ட இருந்துச்சு கொடுத்துட்டாங்க அப்படிதான் நினைக்கிறீங்க சொல்றீங்க. God God God. Option C 1910ஆம் ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி தான் கொடுத்திருப்பாங்க. அடுத்து 33வது கேள்வி, விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம் என்ற இரண்டு புத்தகங்களையும் எழுதியவர் யார்? ரெண்டு புத்தகங்களையும் எழுதியிருப்பார் ஒருத்தர், யார் அவர்? Good good good. Option B Annie Besant அம்மையார் தாங்க எழுதியிருப்பாங்க இந்த ரெண்டு புத்தகத்தையும். அடுத்து 34வது கேள்வி, சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. குட். ஆப்ஷன் டி 1912. ஓகேங்களா? 35வது கேள்வி, P Thyagarayar, T M Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில் 30 பிராமணர் அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடிய ஆண்டு. 30 பேர் போய் பிராமணர்கள் சென்னை விக்டோரியா அரங்கில் கூடுவாங்க, எந்த ஆண்டு?
Good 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 good. Option C 1916 November 20. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி, பொறுமையா படிங்க. நீதி கட்சியின் நோக்கங்களில் தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்கிறாங்க. மார்க் பண்ணிட்டேன், சொல்ல தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச ஸ்கிரீன்ல. அப்படியே பொண்ணு போகலாம் கரெக்டா. கிவ் you time, time எடுத்து பண்ணுங்க. Good, good, good. என்னன்னா, ஆங்கில ஆட்சியில் பிராமணர் அல்லாதோரின் முன்னேற்றத்தை துணை புரியாது என நீதி கட்சி நம்பியது. நம்பிதான்? வாய்ப்பே கிடையாது, நம்பல. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் ரைட். ஓகேங்களா? இந்த இடத்துல. அடுத்தது 37வது, 1920ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் சட்டமன்றத்தில் 98 இடங்களில் எத்தனை இடங்கள் நீதி கட்சி கைப்பற்றியது? Good good good. Option C 63 இடங்களை கைப்பற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 38வது கேள்வி, 1920 நடத்தப்பட்ட தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்று டேஷ் என்பவர் முதலாவது முதலமைச்சர் ஆனார். யாரோ ஒருத்தர். ஆஹா, சுப்புராயலு ரெண்டு இடத்துல வந்திருக்கு. எந்த சுப்புராயலு? எஸ் சுப்புராயலா, ஏ சுப்புராயலா? பனகல் ராஜா இருக்காரு, பி தியாகராயர் இருக்காரு, ஏதோ ஒண்ணுத்த போடுவோம். Good good. Option C A Subbarayalu தான், மறக்காதீங்க. அடுத்தது, ரவுலட் சட்டத்தை எதிர்த்து மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றிய நாள். Good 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 good. 1919 March 18. Option D தான் ரைட். ஓகேங்களா? அடுத்தது 40வது கேள்வி, கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையடைப்பும் வேலை நிறுத்தங்களும் நடத்தப்பட்ட நாள். கருப்பு சட்டம் என்ன சொல்றேன் நானு?
ஆப்ஷன் சி தான் ரைட். ஓகேங்களா? ஓகேங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பதில நம்ம எத்தனை கொஸ்டின் பார்த்துருக்கோம்னா 40 கேள்வி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? 40 கேள்வியில உங்களுடைய மார்க்கை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணணும். அது இல்லாம ஒரு விஷயம் நான் சொல்றேன் பார்த்தீங்களா, இவ்வளவுதாங்க. ஒரு வாரம் நீங்க ஒரு ஸ்பெண்ட் பண்றீங்க, ஒரு நாளைக்கு ஒரு லெசன் நீங்க இப்ப படிக்க ஆரம்பிச்சாலும் என்ன பண்ணிடலாம், எல்லா லெசனை படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, லெசனை படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, அவ்வளவுதான். நம்மளுடைய நாலேஜ் கெயின் ஆகுமே கிடையாது, இதுல டைம் வேஸ்ட் கிடையவே கிடையாது. லெசனை படிக்கிறதுக்கு லெசன் பாருங்களேன், லெசன் கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு 1 ஹவர்ல இருந்து 2 ஹவர்ஸ் ஆகுது. 2 ஹவர்ஸ் எடுத்துக்கோமே. நீங்க டெஸ்ட் அட்டன் பண்றதுக்கு ஒரு half an hour, 2.5 hours, கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு பாருங்க ஒரு லெசனே முடிக்க முடியுது. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பயனா உண்மையாங்க. அடுத்தடுத்த வாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன் வந்துட்டு இருக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்னா சைட் பை சைடு அந்த எந்த ஷெட்யூல்லையும் இந்த 2.5 மணி நேரத்தை இந்த ஜிகே வீடியோக்காக நீங்க ஒதுக்கிட்டீங்கன்னா 75 கொஸ்டின்ஸ்ல கண்டிப்பா நீங்க 70 கொஸ்டின்ஸ் போடுவீங்கன்னு நான் நம்புறேன். சரிங்களா? அவுட் ஆஃப் 75 போடுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாவே இருக்கும். சரிங்களா? ஓகேங்க. உங்களுடைய முயற்சி எப்பவுமே வெற்றியை தருன்றதை நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நாங்க நம்புறோம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.